தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அமெரிக்காவிடமிருந்து வான் இலக்குகளை தாக்கும் அதிநவீன A I M one twenty ஏவுகணைகளை பாகிஸ்தான் வாங்க உள்ளதாக அமெரிக்காவின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார் செய்தி வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அதிநவீன A I M one twenty ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் விமானப்படையின் முக்கிய அங்கமாக உள்ள எஃப் சிக்ஸ்டீன் ஃபால்கான் ரக போர் விமானங்களில் A I M one twenty அதிநவீன ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புல்வாமா பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாலகோட்டில் உள்ள ஜெய்ஷ் இ முகமதின் பயங்கரவாத முகாமின் மீது இந்தியா வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து பாகிஸ்தான் தனது எஃப் சிக்ஸ்டீன் ஃபால்கான் ரக போர் விமானங்களில் உள்ள A I M one twenty ஏவுகணைகளை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் விமானப்படை தளபதியான ஜாகிர் அகமது பாபர் பாகிஸ்தானின் பாதுகாப்பு தளவாடங்களையும் எஃப் சிக்ஸ்டீன் போர் ஃபோல்கான் ரக போர் விமானங்களையும் மேம்படுத்துவது தொடர்பாக கடந்த ஜூலையில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சமீபத்தில் பாகிஸ்தானின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் ஃபீல்ட் மார்ஷலான அசீம் முனீரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்த பிறகு பாகிஸ்தானுக்கு அதிநவீன A I M one twenty ஏவுகணைகளை வழங்கும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிராக A I M one twenty ஏவுகணைகளை பயன்படுத்தியது தெரிந்தும் அதை பாகிஸ்தானுக்கு வழங்க அமெரிக்கா முடிவெடுத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் ஐம்பது சதவீதம் வரை வரி விதித்தது. எழுபது முதல் எழுபத்தைந்து சதவீதம் வரி இந்தியர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஹெச் ஒன் பி விசாக்களுக்கான கட்டணத்தை எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியது. இந்தியாவால் உருவாக்கப்பட்டு வரும் ஈரானின் சபஹார் துறைமுகத்திற்கு பொருளாதார தடை விதித்தது என இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து அமெரிக்கா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவது இந்தியா அமெரிக்கா உறவின் நம்பகத்தன்மை குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது.